என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் கதிருடைய இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் அல்லாஹுடைய தூதர் இரவை நீங்கள் அடைந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்கும் ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய கதிர் அந்த லைலத்தில் கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தில் நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் சொன்னார்கள் லைலத்தில் கதிருடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் கதிர்கள்ருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்லாஹ் அல்லாஹ் அழகுவ செல்லும் சகைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது இந்த அல்லாஹைய சூத சொல்லாஹ் அழகுவ செல்லும் சகைகான அதிப்பின் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது லைலத்துல் கதருடைய இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீரிகள் இதெல்லாம் அல்லாஹருடைய தூதரா மாதல்ல அழியாது பில்லா இதுவெல்லாம் பலகீனமான இட்டு இட்டு கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது மட்டும்தான் சகைகான ஹதீரின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு செல்லும் லைலத்துல் லதருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும் அல்லாஹு அல்லாஹருடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரு இந்த லைலத்தில் இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி கேள்வி எவ்வளவுங்க பெரிய அப்படிதானே முழு முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்ல சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதிரைய இரவை அடைந்தால் ஆயிஷ் அவர்களை இந்த துழாவை ஓதுங்கள்

எவ்வளவோ நீளமான துக்கள் இருக்கிறது எவ்வளவோ அல்லாஹை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணிகுவ செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் அல் கஃபூர் இந்த இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் ஆனால் இரண்டுக்கும் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹும இன்ன கஃபு அல்லாஹும இன்ன கஃபூ வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல அல்லாஹுவை இன்ன க கஃபூர்ன் என்று கூறாமல் இன்ன கல்ஃபூவுன் இந்த அல்லாஹுடைய தூதர் இந்த தயிதத்தில் கதினுடைய இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல கௌனி கஃபூர் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்தி அல்லாஹுடத்திலே பாவம் தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹ் அபுல் ஆலமி நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் எப்படி அல்லாஹுடைய தூதல்லு அழகுவல்லும் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை கதா இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த பாவம் நினைவு இருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹூர் அப்துல் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவான் அவன் சொல்லுவான் யார் அப்பியா அரிஃப் யார் அப்பியா அரிஃப் யார் அப்பியா அரிஃப் அறிவேன் யா அல்லா அறிவேன் யா அல்லா அறிவேன் யா மறைக்க முடியாது அல்லாஹுடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இடத்திலே அவன் அல்லாஹ் அவனிடத்தில் இந்த பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் எண்ணிக்கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டு நினை நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் அந்த அடியான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிச் சொல்லுவான் அடியானை கவலைப்படாதே இன்னி சத்தர்துகா அலை கஃபித்துன்யா வான குஃபிருகா லக்கல்யும் இந்த உலகத்தில் நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்று விடு என்று ஹெசாப யசீரா இதுதான் நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்க கூடிய விசாரணையின் முறை முன்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாதைகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹு அலமின் கேட்பான் நாம் எல்லாம் அறிந்த நபிமொழிதான் அல்லாஹு அபுல் ஆலமின் வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் ஷகித் ஒருவர் ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷகிதை அழைத்த என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா

ஆனால் அஃபு என்றால் அல் மஹு அல் அஃபு என்றால் அல் மகு நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையை உண்மையான விளக்கம் என்னவென்றால் அல்லாஹூ அஃபு என்று அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவம் தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில் எடுக்கப்பட்டு விடும் விடும் நீக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விடும் அதன் காரணமாகத்தான் தூதர் சொன்னார்கள் அல்லதல் என் அல்லவனே நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாயா அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் அண்ணி எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழித்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாதே என்று அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த புரிதலை